நமது மார்க்கத்தில் எவை எவை நஜீஸ் அதாவது அசுத்தமானவை என்று கூறமுடியுமா?
நம்முடைய மார்க்கத்துல எதுவெல்லாம் இறந்து போனவைகளோ, தானாக இறந்து போனவை இருக்கிறதுல அது எல்லாமே நஜீஸ் தாங்க. அதனாலதான் இறந்து போனவைகளை நீங்கள் உண்ணக்கூடாது அப்படின்னு இறைவன் சொல்லி காட்டுறான். ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தது, இறந்து போனவைகள் உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, தடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றான். உண்ணுவதற்கு ஆகமாக்கப்பட்ட பிராணி இருக்குதுல, ஆடு மாடு இதுவெல்லாம் இறைவனுடைய பெயர் சொல்லி அறுத்து சாப்பிடலாம். அதே நேரத்தில் அந்த ஆடோ மாடோ தானாக இறந்து போச்சுன்னு வச்சுக்கிறோங்க, அது நஜீஸ், அசுத்தம், அதை உண்ணக்கூடாது என்பது நம்முடைய மார்க்க சட்டம். அதே போலதான் உயிரா இருக்கிற ஒரு பிராணிலிருந்து ஒரு உறுப்பு துண்டிக்கப்பட்டு வச்சுக்கிறோங்களேன், அதுவும் இறந்து போனவனுடைய சட்டம் வந்துடும். இப்ப ஒரு ஆடு இருக்குது, ஆட்டினுடைய கால ஒரு கால் துண்டிக்கப்பட்டு போச்சுன்னு வச்சுக்கிறோங்க, ஆடு உயிரா தான் இருக்குது, ஒரு காலு துண்டிக்கப்பட்டு போச்சு. இப்ப அந்த காலுக்கு என்ன சட்டம்னு கேட்டா இறந்து போனதுடைய சட்டம் தான். அதனால அதை யாரும் உண்ணக்கூடாது. உயிராக இருக்கிற ஒரு பிராணியுடைய உறுப்பு தான், ஆனாலும் உயிரா இருக்கும் போது ஒரு உறுப்பு துண்டிக்கப்பட்டு விட்டால் இறந்து போனதுடைய சட்டம் வந்துவிடும் அப்படின்னு நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அபூ தாவூதுல திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இறந்து போனவையெல்லாம் நஜீஸ். அதே போல உயிரா இருக்கும் பொழுது ஒரு பிராணி ஏதாவது ஒரு உறுப்பு துண்டிக்கப்பட்டாலும் அந்த உறுப்பும் நஜீஸ், இறந்து போன சட்டத்துல தான் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்ளணும். அதே போல இறந்து போனவைகள் நஜீஸ் அப்படிங்கிறதுல மூன்று பிராணிகள் மட்டும் விதிவிலக்கு பெறுகிறார்கள். அது என்ன? மூன்று உயிரினங்கள். ஒன்று மனிதன். மனிதன் இறந்து போனால் அவன் நஜீஸ் அல்ல, சுத்தமானவன் தான். அதே போல மீன், மீன் இறந்து போனா அது அசுத்தம் அல்ல, சுத்தமானதுதான். அதே போல வெட்டுக்கிளி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த மூணு மட்டும் இறந்து போனாலும் சுத்தம் அப்படிங்கிற பெயர்ல இருக்குது, நஜீஸ் அசுத்தம் அப்படிங்கிற சட்டத்துக்குள்ள வராது. மற்ற இறந்து போனவைகள் எல்லாம் நஜீஸ் அசுத்தமானது அப்படிங்கிற சட்டத்துக்குள் வந்துவிடும் அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் இறந்து போனவைகள் அப்படின்றதுல இரத்தம் ஓடுகின்ற பிராணி, இரத்தம் ஓடாத ஓடுகின்ற இரத்தம் இல்லாத பிராணி அப்படின்ற அர்த்தம். இப்ப ஓடுகின்ற ரத்தம் சில பிராணிக்கு உண்டு. ஆடு மாடு இதுவெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோமாக்கா, ஒட்டகம் குதிரை இதுவெல்லாம் ஓடுகின்ற இரத்தம் உள்ள பிராணிகள். அதே போல இன்னும் சில பிராணிகள் இருக்குது ஓடுகின்ற இரத்தம் கிடையாது. எறும்பு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிறோங்க, அதே போல ஈ, அதே போல கொசு, இதுவெல்லாம் ஓடுகின்ற இரத்தம் இல்லை. அதனால இந்த பிராணிகள் இறந்து போனால் அவைகள் நஜிஸ்ங்கிற சட்டத்துக்குள் வராது அப்படிங்கிறதையும் நாம் அறிஞ்சு கொள்ளணும். அதனால இப்ப டீ இருக்குது, தண்ணி இருக்குது, அதுல எறும்பு விழுந்துருச்சு வச்சுக்கிறோங்களேன், அதனால அந்த டீயோ அந்த தண்ணீரோ அசுத்தமாயிருமா? அசுத்தமாகாது. அந்த விழுந்திருக்கிற எறும்பு தூக்கி போட்டு நம்ம தண்ணீரை குடிக்கலாம், அந்த சாயாவை குடிக்கலாம். ஏன்னா நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஒரு கட்டத்துல சொல்லி தந்தாங்கல்ல, ஒரு ஈ நீங்கள் குடிக்கிற ஒரு பானத்துல விழுந்துட்டா அதை முழுமையாக முக்கி எடுத்து விடுங்கள். காரணம், ஈயனுடைய இரு இறக்கைகளில் ஒரு இறக்கையில் நோய் இருக்கிறது, இன்னொரு இறக்கையில் அதற்குண்டான மருந்து இருக்கிறது. அதனால முழுமையாக முக்கி எடுத்து கீழே போடுங்க என்ன நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது மூலம் என்ன புரியுறோம்? ஒரு ஈ விழுந்துட்டனால அந்த தண்ணீரோ சாயாவோ நஜீஸ் ஆயிராது. ஏன்னா ஈ கொசு அந்த எறும்பு போன்றவைகளுக்கு ஓடுகின்ற இரத்தம் கிடையாது. இவைகள் இறந்து போனாலும் நஜீஸ் அப்படிங்கிற சட்டத்துக்குள் வராது அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்ளணும். சரி, இறந்து போனவைகளை எல்லாம் உண்ணக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தது, இறந்து போனவைகள் உங்களுக்கு விலக்கப்பட்டிருக்கிறது, தடுக்கப்பட்டிருக்கிறது, உண்ணக்கூடாது அப்படின்னு இறைவன் சொல்லி காட்டுறான். இதிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு உயிரினத்தை விதி விலக்கு தருகிறார்கள். ஒன்னு மீன், இன்னொன்னு வெட்டுக்கிளி. அந்த வெட்டுக்கிளியெல்லாம் அந்த காலத்துல அரபு மக்கள் எல்லாம் சாப்பிடுவாங்க, அதனால் அது இறந்து போனாலும் சாப்பிடலாம். அதே போல இப்பொழுது நாம மீன்கள்லாம் சாப்பிடுறோம் அப்படின்னு கேட்டா அது இறந்து போனாலும் கூட அதை உண்ணலாம்ங்கிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்ததுதான். இப்ப ஹதீஸ் வேணான்னு சில பேர் சொல்றாங்களே, ஹதீஸ் எல்லாம் தேவையில்லை, குர்ஆனே போதும் குர்ஆனே போதுண்டு. அப்ப குர்ஆனே போதும்னு சொன்னா குர்ஆன் என்ன சொல்லுது? இறந்து போனவைகள் எல்லாமே உங்களுக்கு விலக்கப்பட்டிருக்கிறேன்னு வருது. அப்ப மீன் சாப்பிடக்கூடாதுன்னு வந்துடும். ஆனா குர்ஆனை மட்டும் தான் பின்பற்றோம்னு பேரு தத்துவம் பேசுறவங்க மீனை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா மீனை சாப்பிடலாங்கிற சட்டம் நமக்கு சொல்லி தந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். இதிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மீனுக்கு மட்டும் விதிவிலக்கு தருகிறார்கள் அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப அதே போல இந்த நஜிஸ் அப்படிங்கிற சட்டத்துக்குள்ள பன்றியினுடைய மாமிசமும் சேருகிறது. அந்த பன்றி அதுவும் நஜிஸ் தான். ஏன்னா அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லிட்டான், லஹ்முல் ஹின்சீரி, அந்த பன்றியினுடைய மாமிசமும் உங்களுக்கு விலக்கப்பட்டிருக்கிறது, அது ஹராம் அப்படின்னு சொல்லிட்டான். அதுவும் நஜிசமும் புரிஞ்சு கொள்றோம். ஆனா இன்னைக்கு சில பேரு இதை கூட தவறா புரிஞ்சுக்கிட்டு, அந்த அல்லாஹு தாலா குர்ஆனில பன்றியோட மாமிசம் தானே சொன்னா அதனால மாமிசம் மட்டும்தான் கூடாது, மத்ததெல்லாம் தடை இல்லை, ரொம்ப சிந்திக்கிறானாம். இந்த பரிணாம வளர்ச்சி, சில பேர் சிந்தனையில பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிறது அந்த வழிகேட்டில் கொண்டு போய் விட்டுருது, சரியான இருளிலும் அறியாமையிலும் கொண்டு போய் விட்டுருது. இப்ப பாருங்க, இறைவன் அப்படித்தானே சொன்னா அப்படிங்கிறாங்கல்ல, அதுக்கு அடுத்து இறைவன் சொல்லி காட்டானே, ஃபஇன்னஹு ரிஜ்சுன், அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டான், லஹ்ம ஹின்சீரின், உங்களுக்கு பன்றினுடைய மாமிசம் கூடாது. காரணம் ஃபஇன்னஹு ரிஜ்சுன், அந்த பன்றி என்பது நஜிஸ், அசுத்தம்ங்கிறான். அது பன்றின் மாமிசம் கூடாது என்று சொன்ன இறைவன் அந்த காரணத்தை சொல்கின்ற போது பன்றியே உங்களுக்கு அசுத்தமானது அப்படின்ட்டான். அது தெளிவாகி போச்சுல, பன்றி அசுத்தம் தான் அப்படிங்கும் பொழுது பன்றியில் இருக்கக்கூடிய எந்த உறுப்பா இருந்தாலும் சரிதான், எலும்பா இருக்கட்டும் நரம்பா இருக்கட்டும் எந்த இதா இருந்தாலும் கூடாது என்பது இந்த வசனத்தின் மூலம் புரியுதா இல்லையா? அல்ல குர்ஆன் அப்படி இல்ல, மாமிசம் மட்டும்தான் இருக்குது, ஏன் பாதியை படிக்கணும், மீதி அதுக்கு அடுத்த வாசத்தை படிச்சுட்டாக்கா ஃபைன்னஹு ரிஜிசுன், அந்த பன்றி அப்படிங்கிற உயிரினமே அசுத்தமானதுன்னு இறைவன் சொன்னதை படிச்சிருந்தா இந்த ஒரு குழப்பம் ஏற்படுமா? அப்ப அறகுறையாக படிப்பவர்கள் தான் அறகுறை சட்டத்தை சொல்லிக் கொண்டு மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இது முழுமையாக பன்றி கூடாதுங்கிறது முழுமையாக கூடாது. எது என்ன ஆதாரம்னு குர்ஆனே ஆதாரம். இறைவன் முழுமையாக சொல்லிட்டான், அந்த உயிரினமே நஜிஸ் தான், அசுத்தமானதுதான் அப்படின்னு இறைவன் சொல்லி காட்டிட்டான். அதனால இறைவன் சொன்னேனால தான் அப்படி நாங்க சொன்னோம் அப்படின்னு சொன்னா, அப்ப அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டினான், வத்தமும் இரத்தம் உங்களுக்கு விலக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறான். இப்ப இறைவன் இரத்தம்னு தானே சொன்னான், அப்ப சீலை பத்தி சொல்லல, சலமை பத்தி சொல்லல, அதனால அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுண்டா வரும். எப்போ நம் இரத்தம் கூடாதோ அந்த மாதிரி தான் இரத்தத்தில் ஒரு வகை தான் சீல் சலம் அப்படிங்கிறது. அதுவெல்லாம் மார்க்கத்திலே கூடாது. அந்த இரத்தம் அப்படிங்கிறது பல வகையா இருக்குதுங்க. அந்த ரத்தம் அப்படிங்கிறது ஒரு பிராணி அறுக்கிறோம், ஆடோ மாடோ அறுக்கிறோம்ல, அந்த பிராணியிலிருந்து வெளியேறுது ரத்தம். அந்த ரத்தமும் உண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது, அது அசுத்தம் நம்முடைய மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அந்த ரத்தத்துல ஏதாவது ஒரு பகுதி நம்முடைய உடையில உடம்புல பட்டுட்டாக்கா அதை கழுவி ஆகணும். அந்த ரத்தத்தோட இருந்துகிட்டு ஆட்டு ரத்தம் மாட்டு ரத்தம் உடம்புல பட்டுச்சு வச்சுக்கிறோங்க, அதோட போய் தொழுதா தொழுக கூடுமா? தொழுக கூடாது. காரணம் அது அசுத்தம். அதே போல மாத விளக்கின் போது வெளிப்படுகின்ற இரத்தமும் அசுத்தமானதுதான். அந்த அசுத்தமான ரத்தத்தையும் கழுவி ஆகணும். அதே போல ஒரு ஆளுக்கு கையிலோ காலில வெட்டப்பட்டுச்சு, அந்த வெட்டப்பட்டதன் மூலமாக ரத்தம் வெளியேறும் வச்சுக்கிறோங்க, அதுவும் அசுத்தம் தான். அந்த ரத்தத்தையும் கழுவியாகணும். அந்த ரத்தம் உடையிலோ மற்ற உடம்புல பட்டுட்டாக்கா அதனோட நம்ம தொழுதா தொழுகை கூடாது. காரணம் அசுத்தம். இரத்தமெல்லாம் அசுத்தமானவைகள், நஜிசு, அதை கழுவி ஆகணும். அதே நேரத்துல இந்த ரத்தத்துல இந்த கசிவு ஏற்படும், அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஒரு காயம் இருந்தா சின்ன கசிவு, ஓடாம சின்ன கசிவு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபா பெருமக்கள் யுத்தத்தில் ஈடுபட்டாங்கல்ல, அவருடைய உடம்பில் அந்த இரத்த கசிவு இருக்கும், அதனுடைய தொழுது இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப லேசான கசிவு இருந்தா பிரச்சனை கிடையாது. அதே போல பாருங்க, இந்த கொசுடைய ரத்தம்லாம் இருக்கு. மார்க்கத்துல மன்னிக்கப்படுகின்ற ரத்தம்னு இருக்கு. கொசு ரத்தம் ஏதாவது வேட்டில சட்டையில கொஞ்சம் பட்டுச்சு, அதோட ஒரு ஆள் தொழுதாரு, இப்ப தொழுகைக்கு ஏதாவது பாதிப்பானா? பாதிப்பு இல்லை. ஏன்னா இதுவெல்லாம் கொஞ்சமா இருக்கக்கூடிய ரத்தம் மார்க்கத்திலே மன்னிக்கப்படக்கூடியது. அதனால இந்த இரத்தம் கம்மியா இருந்தாலோ அந்த கசிவு தான் பிரச்சனை இல்லை. அதே நேரத்துல அந்த ஓடுகிற அளவுக்கு ரத்தங்கள் இருந்தால் அது சட்டையில பட்டாலும் வேட்டில பட்டாலும் உடம்புல பட்டாலும் அதோட தொழக்கூடாது, சுத்தம் செய்து கொண்டுதான் தொழ வேண்டும். ஏன்னா தொழுகை அப்படிங்கிறது உடல் சுத்தமா இருக்கணும், உடை சுத்தமா இருக்கணும், தொழுகிற இடமும் சுத்தமா இருக்கணும். அந்த இடத்துல எந்த பகுதியும் அசுத்தமான இருக்கக்கூடாது. அப்ப மார்க்கத்துல இரத்தம் என்பதும் நஜிஸ் அசுத்தமானது. அது ஏற்பட்டுட்டாக்கா அதை அகற்றணும், அதை சுத்தம் செய்யணும், தண்ணீர் ஊத்தி கழுவணும் அப்படிங்கிறத நம்முடைய மார்க்கம் சொல்லி தருகிறது. அதே போல பாருங்க, இந்த சாராயம் மதுவெல்லாம் அருந்துறாங்கல்ல, போதை தருகின்ற திரவ பொருட்கள் இதுவும் நஜீஸ் அசுத்தமானது, குடிக்க கூடாது, ஹராம் விலக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு சட்டம். அந்த மதுவிலோ சாராயத்திலோ ஏதோ ஒரு பகுதி நம்முடைய உடையிலே பட்டுச்சுன்னு வச்சுக்கிறோங்க, உடை அசுத்தமாய்விட்டது. நம்ம உடம்புல பட்டுச்சுன்னு வச்சுக்கிறோங்க, உடம்பு அசுத்தமாய்விட்டது. அதோட தொழுதா தொழுகை கூடாது. காரணம் இறைவன் சொல்லி காட்டுறான், இன்னமல் ஹம்ரு அப்படிங்கிற வசனத்துல ரிஜ்சுன், அந்த மது வகைகள் எல்லாம் நஜிஸ் அசுத்தமானதுன்னு சொல்றான். அதனால அந்த மதுவை அருந்துவது கூடாது, ஹராம் விலக்கப்பட்டிருக்கிறது. அந்த மதுவில ஏதோ ஒரு பகுதி உடம்பிலோ உடையிலோ பட்டுவிட்டால் அந்த இடத்தையும் கழுவிட வேண்டும். காரணம் நஜிஸ் அசுத்தமானது அப்படிங்கிற சட்டத்தையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.